இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் பதினெட்டை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது முதலாவது வார்த்தையிலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லுகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் எதிரிகளால் சூழப்பட்டு சவுலினால் துரத்தப்பட்டு வாழ்ந்த ஒரு அனுபவத்தை நாம் பலமாய் அறிந்து கொள்ள முடியும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே கடந்த காலத்திலே ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி அவரை போற்றி துதித்து சொல்லுகின்ற இந்த பாடல் வரிதான், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன், ஏனென்றால் நீர் என் மீது வைத்த அன்பினாலே என்னுடைய சத்துருக்கள் எல்லாரிடத்திலும் இருந்து என்னை தப்புவித்தீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவதற்கான காரணம் என்னவென்றால், கர்த்தர் என் கன்மலை என்று சொல்லுகிறார். கர்த்தர் என் கோட்டை, அவர் என் இரட்சகர், நான் நம்பியிருக்கிற துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லிவிட்டு நான் உம்மை நேசிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இது தாவீது அரசன் பெற்ற மாபெரும் வெற்றியில் இந்த வார்த்தையை தாவீது பிரகடனப்படுத்துகிறார். நான் உம்மில் அன்பு கூறுவேன், ஏனென்றால் ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்த என்னை நீர் அழைப்பித்து அபிஷேகித்தீர். அந்த அபிஷேகத்தின் மேன்மையாக நீர் என்னை ராஜாவாக்கினீர். ஒருவேளை நான் ராஜாவாகிறது நிமித்தமாக கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் சவுலுக்கு நான் தப்பி ஓடும்படியாய் அல்லது அவனுடைய கைக்கு என்னை தப்புவிக்கும்படியாய் நீர் உதவி செய்தீர். எல்லாவற்றையும் தாவீது இழந்தார். தனது பாதுகாப்பை இழந்தார், தனது குடும்பத்தை இழந்தார், தனது தொழிலை இழந்தார், மக்களுடைய தொடர்பை இழந்தார், வசதியை இழந்தார், நெருங்கிய உறவை இழந்தார். ஆனால் கர்த்தரிடம் உறுதியாயிருந்து கர்த்தர் அவரை ராஜாவாக உயர்த்தினார். நான் உம்மை நேசிப்பேன் என்பது மிக ஆழமான உணர்ச்சிகரமான வார்த்தை. பல வருடங்கள் நான் கஷ்டப்பட்டாலும் நீர் என்னை உயர்த்தினீர், ஆகையால் நான் உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பலமாய் வாசிக்க முடியும். எதிரிகளினால் உண்டான பயங்கரங்கள், உபத்திரவங்கள், நிந்தையான சொற்கள் என்று நாம் இந்த பகுதியிலே அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் குறிப்பாக சங்கீதம் நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த தாவீது ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவதற்கான காரணம் என்னவென்றால், நான் மரணத்திற்கு சமீபமாயிருந்தேன், ஆண்டவர் அதிலிருந்து என்னை தூக்கிவிட்டார். அது மாத்திரமல்ல, துர்ச்சன பிரவாகம் என்னை சூழ்ந்து கொண்டது. ஆண்டவர் பயமில்லாதவர்களுடைய செயல்கள் என்னை, ஆண்டவருக்கு பயமில்லாதவர்கள் செய்த செயல்கள் என்னை பயப்படுத்தினது. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. எனக்குண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அவர் என்னை ரட்சித்தார். அவர் எனக்கு உதவி செய்தார். அவர் என்னுடைய எல்லா இக்கட்டிலிருந்தும் என்னை மீட்டு கொண்டார். மரண பயத்திலிருந்து என்னை மீட்டு கொண்டார் என்று சொல்லி, ஆகையால் நான் உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். தாவீது ஆண்டவரிடத்தில் அன்பு கூறின அந்த காலகட்டங்கள் உபத்திரவான உபத்திரவான ஒரு நாட்கள், சரீர பலவீனமான ஒரு நாட்கள், தப்பித்து தப்பித்து ஓடின ஒரு நாட்கள், சோர்ந்து போன நாட்கள், களைத்து போன நாட்கள். ஆனால் அவற்றினூடே தாவீது சொல்லுகிறார், நான் உம்மில் அன்பு கூறுவேன், ஏனென்றால் நீரே என்னை தப்புவிக்கிறவர், நீரே எனக்கு உதவியாயிருக்கிறவர், நீரே எனக்கு ஆதரவாயிருந்தீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நாம் பலவீனத்தோடு கூட காணப்படலாம், சரீர பலவீனத்தோடு காணப்படலாம், அல்லது எதிரிகளினால் வருகின்ற நிந்தனைகள் உங்களை துளைத்து கொண்டிருக்கலாம், அல்லது நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கங்கள் மேல் நெருக்கம், உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம், சோதனையின் மேல் சோதனை வந்து கொண்டிருக்கலாம். உங்களை ஒரு இடத்தில் இருக்க விடாதபடிக்கு உங்களை துரத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் ஆண்டவரில் அன்பு கூறுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார்.
என்பதை நாம் இந்த வரியின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவரிலே நாம் பலமாய் அன்பு கூறுவோம், அவரையே நேசிப்போம், அவரை நோக்கியே காத்திருப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து, அவர் உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாயிருந்து உங்களுக்காக மேன்மையான காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.